ஏன்னா நான் சொல்கிறத யாருமே கேட்குறீங்க இல்லை, கேட்காம எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த காணொலியை வடிவாக காதை கொஞ்சம் பெருசாக்கி கேட்டுட்டு உங்களோட முடிவெடுங்க. ஏனென்னா இது வந்து நீங்கள் எப்படி இலவாக வரலாம்ன்றது தான் நான் சொல்ல போகிறேன். ஜெர்மன் மொழி படிக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து எங்கே படிக்கலாம்னு என்னோட கேட்டுருக்கிறீங்க. அது எனக்கு கொழும்புல கொஞ்சம் இடம் தெரியும், கிளிநொச்சியில் ஒரு இடம் தெரியும். வேறு ப்ரைவேட் இதுகளை பற்றி எனக்கு தெரியாது. நான் வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண இடங்களை தான் சொல்ல போகிறேன். கொழும்புல மூன்று இடம் இருக்குது. கோத் இன்ஸ்டிடியூட் இருக்குது. அடுத்தது என்ஐபிஎம் யூனிவர்சிட்டியில் படிக்கிறாங்க. அதே நேரத்தில் Bandaranaike institute of foreign studies எல்லாத்துலேயும் படிக்கிறாங்க. இந்த மூன்று இடமும் கொழும்புல இருக்குது. அடுத்தது இன்னொரு இடம் இருக்குது, கொழும்பு ஜெர்மன் டெக்னிக்கல் காலேஜ், மொரட்டு வேலை இருக்கு நினைக்கிறேன். அதுலேயும் நீங்கள் படிக்கலாம் சம்பந்தமாக. அடுத்தது கிளிநொச்சி. எங்களை தமிழாக்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். கேஜிஎஃப் படத்தில் ஒரு டயலாக் சொல்லுவாங்க, தங்குற டப்பா.